ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்கள், நாள்தோறும் நம்முடைய வாழ்வு அழகான அற்புதமான அர்த்தமுள்ள வாழ்வாக அமையதான் நாள்தோறும் திருப்பயணமாக திருப்பயணிகளாக அழகான இந்த திருப்பலி நாள்தோறும் நம்முடைய ஆலயத்தில் ஒப்பு கொடுத்து காலையிலேயே தொழுது வணங்கி ஆராதித்து நாம் தொடங்குகின்றோம். ஆக நம்முடைய இந்த தேடல், கடவுளை நாடுதல், இதெல்லாம் அருளும் ஆசீர்வாதமாக மாறுகிறது. எவ்வளவு அழகாக நம்முடைய உள்ளத்தை பண்படுத்த, பக்குவப்படுத்த, பதப்படுத்த அற்புதமான இறை வார்த்தையின் வழியாக கடவுள் நம்மை இன்னும் இணைப்புக்கு நம்மை அழைக்கிறார். யோசுவா எழுதிய புத்தகம் 1ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 9 இவ்வாறு சொல்லப்ப, வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாது, கவலைப்படாது, உன் கடவுளாகிய ஆண்டவராகிய நான் உன்னோடு என்றும் இருப்பேன். அன்புக்குரியவர்களே, ஒரு பெண்மணியை பார்த்து அந்த மருத்துவமனையினுடைய மருத்துவர் சொல்லுகிறார், இன்னும் நீங்கள் 6 மாதங்கள் தான் உயிரோடு இருப்பீர்கள், 6 மாதத்திற்கு பிறகு இறந்து விடுவீர்கள். காரணம் புற்றுநோயின் காரணமாக. இந்த அறிவிப்பை மருத்துவமனை சொன்னவுடன் பதறி போய் இருந்தாலும், மனசுக்குள்ள மிகப்பெரிய கலக்கம் இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த பெண், நான் இறப்பதற்குள்ளாக ஏதாவது ஒன்றை புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் செய்ய வேண்டும் என்று நிதி திரட்ட ஆரம்பிக்கின்றார். மருத்துவர்கள் சொன்ன நாட்களும் நெருங்கி வருகின்றன. இருந்தாலும் தொடர்ந்து நிதி திரட்டுவதில் மும்முரமாக இருக்கிறார். ஒரு வழியாக கடைசியாக புற்றுநோய் வருவதற்கு முன்பு கண்டுபிடிப்பதற்கான அந்த ஒரு கருவியை அவள் வாங்கி ஒரு மருத்துவமனையில் நிறுவுகிறார். மருத்துவர் சொன்ன நாளும் வந்தது. ஆனாலும் இந்த பெண்மணி நீண்ட நாட்கள் உயிர் வாழ்கிறார். தனக்குள் சொல்லிக்கொண்டால், கட்டாயம் கடவுள் என்னோடு இருக்கிறார், ஆக இருக்கின்ற கடவுள் என்னை வழி நடத்துவார் என்று. உண்மைதான். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய அந்த பெண்மணியுடைய பெயர் பெட்ஷீட் என்பவர். இந்த நாளுடைய முதல் வாசகம் ஆண்டவருடைய அழகான வாக்குத்தத்தம், அஞ்சாதே, நான் என்றும் உங்களோடு இருப்பேன், நான் என்றும் துணையாக இருப்பேன். இந்த வார்த்தை என்னுடைய பின்பலம் தெரிந்தால் இன்னும் அழகாக இருக்கும். Always the Bible has got the text and context. படித்தது நாம் டெக்ஸ்ட் இல்லையா, படித்தது இறை வார்த்தை. இதற்கு பின்பாக ஒரு பின்புலம் இருக்க, பாபிலோனியர்களால் யூத மக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள், அடிமைத்தனங்களாக இருந்தார்கள். நொந்து போய் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்த பொழுது மக்கள் நினைக்கிறார்கள், கடவுள் எங்களை கைவிட்டு விட்டாரோ, கடவுள் எங்களை அம்போ என்று விட்டு விட்டாரோ என்றெல்லாம் மக்கள் நினைக்கின்ற பொழுதுதான் எசாயா இறைவாக்கினர் வழியாக கடவுள் சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம். அஞ்சாது, நான் என்றும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். இது ஒரு முறை அல்ல, இரண்டு முறை இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அப்படி என்றால் உறுதியாக நிச்சயமாக கடவுளுடைய துணை நம்மோடு இருக்கிறது என்று சொல்லித்தரக்கூடிய அழகான பாடம்தான் முதல் வாசகம். திருவருகை காலம், நம்முடைய ஆன்மீக வழி பயணம். இன்னும் நற்செய்தியில் பாருங்கள், இன்னும் அதிக ஆழமாக திருமுழுக்கு யோவானை பற்றிய ஒரு அறிமுகத்தை இறைவன் கொடுத்துவிட்டு ஒரு குறிப்பை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளுடைய நற்செய்தி ஒவ்வொரு வார்த்தையும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளடக்கியது தான் திருவிவிலியம். திருமுழுக்கு யோவான் காலம் முதல் இந்நாள் வரை விண்ணரசு வன்மையாக தண்டிக்கப்படுகிறது. அப்படி என்றால் திருமுழுக்கு யோவான் காலம் முதல் திருமுழுக்கு யோவானும் கடவுளுக்காக பணி செய்தார், அவரும் கொலை செய்யப்பட்டார். இயேசுவும் இறை திட்டத்தின்படி வாழ்ந்தார், அவரும் கொலை செய்யப்பட்டார். இஸ்ராயேல் மக்கள் அவர்களும் தண்டிக்கப்பட்டார்கள். அப்படி என்றால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள் இருந்தாலும் கடவுள் நமக்கு துணையாக இருப்பார், உடன் இருப்பார் என்ற ஒரு அற்புதமான ஆயிரம் அர்த்தங்களை சொல்லிக் கொடுப்பது தான் இன்றைய நாளுடைய இறை வாக்குகள். ஆக இடர்வரினும் தொடர் பயணம் என்று நம்முடைய வாழ்க்கையை தொடர யாரெல்லாம் இறை வார்த்தை அறிவிக்கிறார்களோ, யாரெல்லாம் கடவுளுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கிறார்களோ, நிச்சயமாக அங்கு துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருந்தாலும் கடவுளுடைய துணை, பராமரிப்பு, பாதுகாப்பு உண்டு என்ற நம்பிக்கையோடு வாழ நகரதான் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை. அதான் திருவருகை காலம், கடவுளுடைய உடனிருப்பை உணர்வது. ஆக இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நமக்காக என்னாலும் அவர் வழி நடத்துவார். சிந்தனையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.